மகாபாரத போரில் துரியோதனனுடைய தொடையை அடித்து உடைப்பார் பீமன். ஆனால் துரியோதனன் உயிர் பிரியவே பிரியாது. அதற்கு காரணம் அவர் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்த மூன்று கேள்விகள். அந்த மூன்று கேள்விகளை கிருஷ்ணர் தெரிந்து கொள்வார். அந்த கேள்விகள் என்னவென்றால், அஸ்தினாபுரத்தை சுற்றி ஒரு பெரிய கோட்டையை கட்டியிருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீர்கள்? துரோணாச்சாரியார் இறந்ததற்கு அப்புறம் அஸ்வத்தாமனை சேனாதிபதி ஆக்கியிருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீர்கள்? விதுரரை மகாபாரத போரில் கலந்து கொள்ள வைத்திருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீர்கள்? அதற்கு கிருஷ்ணர் என்ன பதில் சொல்கிறார் என்றால், நீ அஸ்தினாபுரத்தை சுற்றி ஒரு பெரிய கோட்டையை கட்டியிருந்தால் நான் நகுலனை அனுப்பி கோட்டையை உடைத்திருப்பேன். ஏனென்றால் நகுலன் அளவிற்கு யாராலுமே குதிரையை ஓட்ட முடியாது. ஒருவேளை அஸ்வத்தாமன் சேனாதிபதி ஆக்கியிருந்தால் நான் தர்மரை கோபப்பட வைத்திருப்பேன். ஏனென்றால் தர்மனுடைய கோபத்திற்கு முன்னாடி எவ்வளவு பெரிய மாவீரனாக இருந்தாலும் எரிஞ்சி சாம்பல் ஆகி விடுவார்கள். ஒருவேளை விதுரர் போர் செய்திருந்தால் நானே ஆயுதம் ஏந்தி போர் பண்ணியிருப்பேன் என்று கிருஷ்ணர் சொல்லுவார். அதற்கு அப்புறமாக தான் துரியோதனனுடைய மனசுக்குள் இருந்த கேள்விகளுக்கு விடை தெரிந்து அவருடைய உயிர் பிரியும்.
கர்ணன் எவ்வளவு வலிமை கொண்டவர்னு உங்களுக்கு தெரியுமா? கர்ணனின் வலிமையை பற்றி அறிவதற்கு முன்னால் அனுமனின் வலிமையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். 70 சிங்கங்களின் ஆற்றல் ஒன்றாக சேர்ந்தால்தான் ஒரு யானையின் சக்திக்கு சமம். 10,000 யானையின் சக்தி ஒன்றாக சேர்ந்தால் பாண்டவர்களில் ஒருவரான பீமனின் சக்திக்கு சமம். 10,000 பீமன் ஒன்றாக சேர்ந்தால்தான் இந்திரனின் வாகனமான ஒரு ஏராவதத்திற்கு சமம். 10,000 ஏராவதம் ஒன்றாக சேர்ந்தால்தான் இந்திரனின் சக்திக்கு சமம். மேலும் 1,00,000 இந்திரன் ஒன்றாக சேர்ந்தால்தான் அனுமனின் வலது கைக்கு சமம். அப்ப யோசிச்சு பாருங்க, அனுமன் எவ்வளவு சக்தி கொண்டவர்னு. அதாவது அனுமனின் ஆற்றலை கணக்கிடவே முடியாது. இவ்வளவு ஆற்றல் கொண்ட அனுமன் அர்ஜுனனின் தேர்கொடியில் இருந்த போதும், மூவுலகையும் ஆளும் விஷ்ணு தேரில் இருந்த போதும் அந்த தேரை தன் வலிமையால் 3 அடி பின்னுக்கு தள்ளியவன். அவனே இப்பிரபஞ்சத்தின் ஆகச்சிறந்த வீரன், சூரியபுத்திரன் கர்ணன். இப்பொழுது புரிகிறதா கர்ணனின் வலிமை மற்றும் ஏன் கர்ணனின் வீரம் யுகங்கள் தாண்டியும் பேசப்படுகிறது என்று? கர்ணன் ஒரு சகாப்தம்.